பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தால் ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக் உடல்நிலை சரியில்லாமல் போனதற்கான காரணம் குறித்து விசாரிக்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
ஒடிசாவில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் கைகளை அவரது அரசியல் வாரிசாக கருதப்படும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி வி கே பாண்டியன் கெட்டியாக பிடித்திருக்கும் வீடியோ வெளியானது. வயது மூப்பு காரணமாக நவீன் பட்நாயக் உடல் நடுக்க பிரச்சினையால் அவதியுற்று வருகிறார். இந்த நிலையில் அவரது நெருங்கிய உதவியாளரான வி கே பாண்டியன் கட்சியையும் ஆட்சியையும் பறிக்க முயற்சிப்பதாக பாஜக குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் ஒடிசாவில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை மோசமடைந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவித்தார். நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை மோசமடைந்ததற்கு பின்னணியில் சதி உள்ளதாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.